ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்வகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம்னு பார்த்தோம்னா மேஷ ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்குரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலர்கள் மீனத்தில் ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்த முதல் நாளான எட்டாம் தேதி அன்றைக்கி திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் வறுமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு ஆனால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்ணுறதில்ல இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழிகை இருக்குது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிகை வரலம் இருக்குது அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரிய உதயத்திலேருந்து அடுத்த சூரிய உதயம் வர்லம் வந்து ஒரு நாள்னு கணக்கு அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும் இன்றைய நாள் ஃபுல்லாக அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள் இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு இதனால் இது திருதினஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டாள் இதை வந்து இது பார்க்குறவா அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா பொது காரியங்களை பார்க்குறவா இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பாள் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஏனால் ஒரு ஒம்போது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஏன்னால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தாலே ஆனால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கனுடைய திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போது இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாதீந்திர மகாதேசிகன் அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார் அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வரந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர் அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார் இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயணதீந்திரர் நாற்பத்தி அஞ்சாவது பட்டம் இன்னும் இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது பட்டம் இந்த பக போயின்றிருக்கார் இருக்கார் நல்லபடியாக பதினொன்றாந்தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஷஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு திறந்தான் வரும் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்தாலே இல்லையான சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனவரை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து கொடுங்க உங்களுடைய நேம் பேரண்ட்ஸுடைய நேம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் ஏன்னா பாதி பேர் பார்த்தேன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசிரேஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் மிருகசீரேஷா மிதுனோ ராசின்னு நினச்சின்னு இருப்பாள் பார்த்தா ரிஷபராசியில் இருப்பாள் அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டுருப்பா இதை வச்சுட்டு அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோள் சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான காலத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாவணத்தில் இந்த வாரம் இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் இருக்கிற ஆறாவணத்தில் இருக்கும் பொழுது எதிரிகள் அற்றநிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது அதாவது எந்த ஒரு எதிரியும் உங்களை வெல்ல முடியாது அந்த அளவுக்கு சிறப்பு படைத்த நேரமாக இந்த காலகட்டம் அமையும் ஏதாவது ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா உங்களுடைய ராசியை குரு உடல் உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதாவது அர்தாஷ்டம சனியாக இருந்தாலும் வக்கரகதி அடையிறதுனால இப்பொழுது எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடிய காலம் பிரச்சனைகள் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடிய காலமாக இருக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சற்று உங்களுடைய என்ன சொல்கிறது அந்தஸ்தில் இல்லை கெளரவத்தை கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆனால் அது பெருமளவு பாதிக்கப்படாது இந்த வாரத்தில் பார்த்த இலையானால் பதினொன்றாம் இடத்துல இருக்க கேது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் ஏன்னா பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் ஆர்டர் எல்லாம் வரும் அரசாங்கத்தினுடைய சா சாதகமாக அரசாங்க கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுத்துருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் ஒன்பதாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்குது புதனும் சுக்கரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினொன்று அதிபதிகள் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக திடீர் பண வரக்கூடிய வாய்ப்புகளும் தந்தையின் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் அமையும் இந்த வாரம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒன்பதாம் இடத்தில் அதாவது திரிகோண ஸ்தானாதிபதி திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிநாதனும் சம சப்தமத்தில் வந்துடுறார் அஞ்சாம் அதிபதியும் சம சப்தமத்தில் வர சம சப்தமத்திலே இருக்கார் அதனால் உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும் அது தவிர நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் இந்த வாரம் ஒன்பதாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் வரும் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் வரக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது சனி பகவானுடைய பார்வை இருந்தாலும் பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்போது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சமையல்கலை வல்லுநர்கள் அதை தவிர அரசு டாக்டர்களாக இருக்கிறவங்க அதை தவிர மருத்துவ துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வர பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் பதினாலாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு நல்ல எல்லா விதத்திலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டு யோகம் உண்டு வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டில் இந்த யூனிவர்சிட்டி பார்த்துட்டு இருந்தீங்க அதாவது அதாவது மாஸ்டர் கிராஜுவேஷனுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரலாறு சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல வரும்பொழுது பதினாலாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது பரிவர்த்தனை யோகம் அமையிறது ஒம்போது பன்னெண்டு பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய விசேஷம் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது மொத்தத்தில் பார்த்த இடையேனாலும் இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கும் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்கள அது தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க செங்கல் மண் ஜல்லி மணல் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது இந்த வாரத்தில் பார்த்தாலேயே நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அங்கே போய்ட்டு ஒரு மஞ்சள் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதும் உங்களால் முடிஞ்சதுன்னா மா முல்லைப்பூ வாங்கின்னு போய் ஸோ அங்கே வந்து த அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு கொடுத்துட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்